Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
நீங்க நீண்ட நாள் ஃபிட்டா இருக்கணுமா? அப்ப முதல்ல இந்த மூன்று உணவுகளுக்கு குட் பை சொல்லுங்க. அனைவருக்குமே நீண்ட நாட்கள் ஃபிட்டாக இருக்க வேண்டுமென்ற ஆசை இருக்கும். ஆனால் நாம் ஆசைப்பட்டால் மட்டும் போதாது, அதற்கான முயற்சிகளையும் எடுக்க வேண்டும். பொதுவாக நாம் என்ன சாப்பிடுகிறோமோ அப்படி தான் நமது ஆரோக்கியம் இருக்கும். தற்போது ஜங்க் உணவுகள் நம்மை அதிகம் சூழ்ந்து இருப்பதால் அந்த வகையான உணவுகளை வாங்கி சாப்பிடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளன. ஆனால் இந்த ஜங்க் உணவுகளில் உடல் ஆரோக்கியத்திற்கு கேடு விளைவிக்கும் பல நச்சுப் பொருட்கள் உள்ளன. இது தவிர நாம் சாப்பிடும் சில ஆரோக்கியமான உணவுப் பொருட்களும் நமக்கு தீங்கை விளைவிக்கலாம் என்பது தெரியுமா? ஆம், நாம் உண்ணும் சில ஆரோக்கியமான உணவுகளிலும் நச்சுக்கள் நிறைந்திருக்கும். இந்த நச்சுக்களால் பல்வேறு ஆரோக்கிய பிரச்சனைகளை சந்திக்கலாம். எந்த ஒரு உணவுப் பொருளையும் சரியான அளவில், சரியான பதத்தில் வேக வைத்து சாப்பிடாமல் இருந்தால் அது ஆரோக்கியத்திற்கு கேடு விளைவிக்கலாம். அப்படி உடல் ஆரோக்கியத்தை பாழாக்கி ஒருவரது ஃபிட்னஸிற்கு இடையூறாக இருக்கும் சில ஆரோக்கியமான உணவுப் பொருட்கள் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டுள்ளன. பச்சை உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு பெரும்பாலானோரின் பிரியமான காய்கறியாகும். ஆனால் உருளைக்கிழங்கை வாங்கும் போது பார்த்து வாங்க வேண்டும். சில சமயங்களில் உருளைக்கிழங்குகள் பச்சை நிறங்களில் இருப்பதைக் காணலாம். இப்படி பச்சை நிறங்களில் இருக்கும் உருளைக்கிழங்கை உண்பது ஆபத்தானது மற்றும் உடலுக்கு தீங்கு விளைவிக்கும். ஏனெனில் பச்சை உருளைக்கிழங்குகளில் சொலனேசி என்னும் பொருள் இருக்கும். இது தலைவலி, வாந்தி, குமட்டல், உட்புற இரத்தக்கசிவு, கோமா மற்றும் சில சமயங்களில் மரணத்தை கூட ஏற்படுத்தக்கூடியது. எனவே உருளைக்கிழங்கை வாங்கும் போது கவனமாக பார்த்து வாங்க வேண்டும். ஆய்வுகளின்படி பச்சை உருளைக்கிழங்கை நானூற்று ஐம்பது கிராம் உட்கொள்வது உயிருக்கே ஆபத்தை ஏற்படுத்தும் அபாயத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. ஜாதிக்காய். ஜாதிக்காயில் மிரிஸ்டிசின் என்ற செயலில் உள்ள பொருள் உள்ளது. இது நரம்பு மண்டலத்தை சேதப்படுத்தும் திறன் கொண்டது. அதுவும் ஒருவர் ஒரே வேளையில் பத்து கிராம் ஜாதிக்காயை உட்கொண்டால் அது தலைவலி, தலை சுற்றல், வாந்தி, குமட்டல் போன்ற ஃபுட் பாய்சன் அறிகுறிகளை வெளிக்காட்டும். ஆய்வு ஒன்றில் முப்பத்தேழு வயதான பெண் ஒருவர் அதிகளவு ஜாதிக்காயை உட்கொண்ட ஒன்றரை மணிநேரத்தில் கடுமையான அறிகுறிகளை சந்தித்திருப்பது தெரிய வந்துள்ளது. எனவே ஜாதிக்காயை உணவில் சேர்ப்பதாக இருந்தால் அதில் கவனமாக இருக்க வேண்டும். கசப்பான பாதாம். பாதாம் மிகவும் ஆரோக்கியமான நட்ஸ்களுள் ஒன்று என்பதை அனைவருமே அறிவோம். ஆனால் பாதாம் சாப்பிடும் போது அந்த பாதாம் கசப்புத்தன்மையுடன் இருந்தால் அவற்றை உடனே தூக்கி எறிந்துவிடுங்கள். கசப்புத்தன்மையை கொண்ட பாதாமில் ஹைட்ரஜன் சயனைடு என்னும் நச்சு பொருள் உள்ளன. ஆய்வுகளில் கசப்புத்தன்மையை கொண்ட பாதாமை ஆறு முதல் பத்து வரை உட்கொண்டால் அது ஃபுட் பாய்ச்சனை ஏற்படுத்தும் என்றும், அதுவே இருபது முதல் இருபத்தைந்து வரை பாதாமை சாப்பிட்டால் அது மரணத்திற்கு வழிவகுக்கும் என்பதும் தெரிய வந்துள்ளன.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.